அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, வீட்டில் எப்போதுமே துணி காய வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் நான் தான் எப்போதுமே எடுத்துகிட்டு வைப்பேன். கிளிப்பு அங்கங்கெல்லாம் போட மாட்டேன், சரிங்களா? நான் கொடியில் வரிசையாக அடுக்கி வைப்பேன். எனக்கு இந்த வேலை ரொம்ப பிடிக்கும். ஒரு துணியை விடாமல் எல்லா துணியும் எடுத்துருவேன். எப்போதுமே நான் துணி எடுக்கும்போது இந்த ரெண்டு பேர் வந்துடுவாங்க. எப்படி வருவாங்கன்னு எனக்கே தெரியாது. வீட்டில் நாங்கள் எப்போதுமே நிறைய செடி வச்சிருப்போம். அந்த செடிக்கெலாம் என் தங்கச்சி தான் தண்ணி ஊற்றுவா. இப்போ நான் எண்ணெய் செய்கிறது எப்படின்னு காமிக்க போகிறேன். நான் எப்போதுமே இந்த எண்ணெய் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். 100 கிராம் எண்ணெய் எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் 10 செம்பருத்தி பூ போட்டுருங்க. அது கூட கொஞ்சம் வெந்தயம் போடுங்க. இந்த எண்ணெய் வந்து நான் தேய்க்க தேய்க்க எனக்கு ரொம்ப முடி கொட்டிகிட்டு இருந்துச்சு முன்னாடி. சரியாக தூக்கமே இல்லைங்கிறதுனால முடி ரொம்ப கொட்டுனுச்சு. இப்போ எனக்கு கொட்டவே மாட்டேங்குது. நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 100 கிராம் தேங்காய் எண்ணெய்க்கு 10 செம்பருத்தி பூ, ஒரு கைப்பிடி வெந்தயம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் செமஸ்டர் வேறு வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கு படிச்சுட்டே இருந்தேன். உட்காந்து உட்காந்து படிப்பு படிப்புன்னு படிச்சுட்டே இருந்தேன். பாப்போம் ரிசல்ட் வந்தோடனே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் எப்படி படித்தேன்னு. இப்படி படிக்கும்போது கொஞ்சம் பிரேக் எடுப்பேன். கண்டிப்பாக நீங்களும் பிரேக் எடுங்க. 25 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வாட்ச் எப்போதுமே வச்சுருப்பேன்னா, 25 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நான் ஒரு வாக் மாதிரி அப்படி போயிட்டு வருவேன். இல்லைன்னா தண்ணி குடிப்பேன். இல்லைன்னா சும்மா தோப்புக்காரணம் 5 தோப்புக்காரணம் போடுவேன். இப்படி தான் நான் படிப்பேன். நீங்களும் இப்படி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது நல்ல ரிசல்ட்டு தான் எனக்கு கொடுத்துட்ருக்கு. நான் சின்ன வயசுலேருந்து ஃபாலோ பண்ணுறேன், 10த்லேருந்து ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் ரிசல்ட்டை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share and bye bye bye.